வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு மனித வள மேம்பாடு. மனித வளம் என்பது எதை சார்ந்திருக்கிறது என்பதை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வள்ளுவம் என்ன சொல்லுகிறது? உள்ளத்தனையது உயர்வு என்று தானே சொல்லுகிறது. வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. மனிதர்களின் உயர்வு என்பது அங்கு அந்த உள்ளத்தின் உயர்வுதான் உயர்வு என்று வள்ளுவம் சொல்லுகிறது. இங்கு நாம் அதைத்தான் maharishi அவர்கள் மனித வள மேம்பாடு என்பதை மன வள கலை என்று சொல்லிவிட்டார். மனம் எந்த அளவுக்கு உயர்கிறதோ அந்த அளவுக்குத்தான் மனிதனுடைய வாழ்க்கை உயரும். இப்போ மனம் என்பதைத்தான் உள்ளம் என்று சொல்லுகிறோம். உள்ளத்தனையது உயர்வு என்று சொன்னால் மனம் உள்ளம் எல்லாமே ஒன்றுதானே. அதன் அடிப்படையில் தான் அப்போ மனதினுடைய உயர்வு எதுவோ அதுதான் மனிதனின் உயர்வு. ஏன் என்று சொன்னால் மனிதனுடைய சொல்லாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் அது அதனுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய எண்ணத்தை அடிப்படையாக கொண்டுதான் செயல்படுகிறது. அப்போ எண்ணம் என்பது என்ன? மனம் அங்கு கர்மயத்தில் இருக்கக்கூடிய அந்த பதிவுகளை வெளிக்கொண்டு வந்து சொல்லாகவோ செயலாகவோ மாற்றுவது தானே எண்ணம். அப்போ எண்ணம் இல்லாமல் சொல் செயல் இல்லை. அந்த எண்ணத்துக்கு மூலமாக இருப்பது எது? அங்கு மனம். அப்போ அந்த மனம் உயர்வு பெறும் பொழுது அந்த சொல்லும் செயலும் நன்மையானதாக நல்லதாக மாறிவிடுகிறது. அப்போ அந்த மனம் எப்பொழுது அது நன்மையானதாக உயர்வானதாக மாறும் என்று சொன்னால், மனதினுடைய அலைவேகம் குறைந்து இருக்கும் பொழுதுதான் அது உயர்வானதாக மாறும். இந்த மனதை மனம் என்பதில் அதனுடைய வேகத்தை குறைக்க குறைக்க குறைக்கத்தான் உயர்வு. நீங்கள் புறத்திலே பொருள்கள், புற வாழ்க்கை என்று சொன்னால் பொருள்கள், அங்கு அந்த பொருள்கள் உயரும் போது வாழ்க்கை தரம் உயர்கிறது. உயர்வுக்கு உயர்வு என்று, இது உயர்ந்தால் அது உயரும் என்று பார்க்கிறோம். இது முழுக்க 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 புறத்திலே உயர்வுதான் உயர்வுக்கு அடிப்படையாக இருக்கும். ஆனால் அகத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் அது அது ஒடுங்குதல் என்பதுதான் உயர்வாக இருக்கும். மனம் என்று சொன்னால் அதனுடைய அலைவேகம் குறைய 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 அதனுடைய வளம் அதிகமாகும், அதனுடைய ஆற்றல் அதிகமாகும் என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ அந்த அடிப்படையில் மனித வள மேம்பாடு என்பது அந்த மனவளக்கலை என்று maharishi அவர்கள் கொடுத்து விட்டார்கள். அதில் என்ன கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அதில் நான்கு வகையான யோகங்களை இணைத்து கொடுத்ததுதான் இந்த மனவளக்கலை. நான்கு வகையான யோகங்கள் என்று சொன்னால், யோகம் என்றாலே இணைப்பு. நான்கு வகையான இணைப்புகளை இங்கு கொடுத்தார்கள். இதுதான் மனித வளத்தில் முக்கியமான அம்சம். என்ன? மனிதன் என்று சொன்னாலே முதலில் உடல், அடுத்தது என்ன? மனம், அடுத்தது உயிர். இந்த மூன்றும் இணைந்தது தானே மனிதன். அப்போ அந்த உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், மனம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், உயிர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அப்போ அதன் பிறகு இந்த சமுதாயத்தோடு இணைந்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கை இனிமையானதாக இருக்க வேண்டும். இவ்வளவுதானே. இதெல்லாம் இருந்தால் அதுதான் மனித வளம். அப்போ இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முதல் யோகம் கொடுத்தார். என்ன? உடலும் உயிரும் இணைந்து இருப்பதற்கான யோகம், அதுதான் உடற்பயிற்சி என்று maharishi அவர்கள் கொடுத்தார்கள். இதை அந்த காலத்திலே யோகாசனம் என்று சொன்னார்கள். அஷ்டாங்க யோகத்தில் கூட இயமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த ஆசனம் பிராணாயாமம் என்பதெல்லாம் இந்த யோக ஆசனம், யோகாசனம், அதைத்தான் maharishi அவர்கள் உடற்பயிற்சி என்று அந்த உடல் உயிர் இணைப்பாக இருப்பதற்கு, உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கான ஒரு பயிற்சியாக கொடுத்தார்கள். இரண்டாவதாக மனம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மனமும் உயிரும் இணையும் பொழுது அது அமைதி அடைகிறது என்பதை வைத்து அந்த இணைப்பை கொடுத்து இரண்டாவது யோகம் என்று கொடுத்தார்கள். மனமும் உயிரும் இணைவது என்று சொன்னால் உயிர் வேறு மனம் வேறு அல்ல. உயிரின் படற்கை நிலைதான் மனம் என்று சொன்னாலும் அது படற்கை நிலையில் விரிந்து செல்ல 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 அதனுடைய அலைவேகம் கூடும், உணர்ச்சி நிலை. அது உயிரை நோக்கி ஒடுங்கும் பொழுது அலைவேகம் குறைந்து அமைதி நிலை. இதை அடைவதற்கு dhiyanam என்ற ஒரு பயிற்சியை அவர்கள் கொடுத்தார்கள். அஷ்டாங்க யோகத்திலே அந்த பிராணாயாமம் என்று சொன்னார்கள் அல்லவா? ஆசனம், பிராணாயாமம். அதற்கு அடுத்து பிரத்யாகாரா, தாரணா, dhiyanam என்று சொன்னார்கள். அந்த நிலைதான் இங்கு இரண்டாவது யோகம் என்று maharishi அவர்கள் கொடுத்தார்கள். சரி, மூன்றாவது யோகம் என்று என்ன சொன்னார்கள்? இந்த ஒரு தனி மனிதனும் இந்த சமுதாயமும் இணைவாக இசைவாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தற்சோதனை அகத்தாய்வு என்று இந்த வாழ்க்கை பற்றிய விளக்கங்களை கொடுத்தார்கள். வாழ்க்கையின் தத்துவம் என்ன, வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் துன்பம் இல்லாமல் வாழ்வது, இவ்வளவுதான், வேறு எதுவுமே இல்லை. எப்படி வாழ்ந்தால் மகிழ்ச்சியாக வாழ்வது, எப்படி வாழ்ந்தால் ஆனந்தமாக வாழ்வது, எப்படி வாழ்ந்தால் ஆரோக்கியமாக, இப்படி ஒவ்வொன்றா சொல்ல வேண்டியதில்லை. துன்பம் இல்லாமல் வாழ்ந்தோம் என்று சொன்னாலே அங்கே அமைதி, மகிழ்ச்சி, இன்பம், நிறைவு, ஆனந்தம், ஆரோக்கியம், அன்பு எல்லாமே வந்துடும். அப்போ இந்த இவற்றுக்கெல்லாம் எதிர்மறையாக இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று துன்பம் மட்டுமே. அப்போ துன்பமில்லாத வாழ்க்கை வாழ்வதற்கான அனைத்து தத்துவங்களையும் விளக்கி சொன்னதுதான் இந்த தற்சோதனை அகத்தாய்வு என்று அவர்கள் கொடுத்தார்கள். இதற்கு இடையே இந்த உயிர் வளம் பெறுவதற்கு என்று ஒரு காயகல்பம் என்ற ஒரு பயிற்சியையும் கொடுத்து maharishi அவர்கள் ஒரு முழுமையான மனித வளம் என்பதை உயர்த்துவதற்கான ஒரு வாழ்க்கை கல்வியாக கொடுத்ததுதான் இந்த மனவளக்கலையாக இருக்கிறது. இது எங்கு செல்ல வேண்டும்? ஒவ்வொரு மனிதனுக்கும் செல்ல வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகில் உள்ள மனிதர்களுக்கெல்லாம் இதை எப்படி கொண்டு சேர்ப்பது என்று சொன்னால், எப்பொழுது அவர்கள் தேடி வருவார்கள்? துன்பத்தின் உச்சத்தில் வரும்பொழுதுதான் தேடி வருவார்கள். இப்பொழுது சமுதாயம் துன்பத்தின் உச்சத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது, தேடுகிறார்கள். ஆனால் இந்த தேடுதலை பயன்படுத்தி பல்வேறு ஆன்மீக அமைப்புகள் பொருளாதாரம் ஈட்டக்கூடிய வகையில் அவைகளெல்லாம் அவர்களை ஈர்த்து கொள்கிறது. அது அவர்களுக்கு தகுந்தாற்போல் பேசுகிறது, ஏமாற்றுகிறது, கூட்டமெல்லாம் அங்கு போகிறது. ஆனால் உண்மை தத்துவம் வேதாத்திரியம், உண்மை தத்துவம் உண்மையை உண்மையாக அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் இங்கு அங்கே ஜோடனை இல்லாமல் இருந்தது, ஏமாற்றுதல் இல்லாமல் இருந்தது. மனிதர்களுக்கு உண்மையை உண்மையை சொன்னால் அது பிடிக்கவில்லை. அவர்களுக்கு தகுந்தாற்போல் அதை ஜோடித்து சொல்ல வேண்டியதாக இந்த சமுதாயம் இருக்கிறது. அதுவும் அவர்களுடைய கர்ம வினை என்றுதான் சொல்ல வேண்டும். இதை தெரிந்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் துன்பமில்லாமல் இருப்பதற்கு உரிய அந்த கர்ம வினை அவர்களிடம் இருந்தால் தானே இங்கு வருவார்கள். அந்த அளவில் மாறிவிட்ட ஒரு நிலை. அப்போ அந்த அடிப்படையில் இந்த மனித வளம் என்பதை, மனித வள அதாவது மனித வள மேம்பாடு என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட தத்துவம் தான் இந்த வேதாத்திரிய தத்துவம்.
ஆனால் இப்பொழுது சிறிது சிறிதாக அந்த தத்துவமும் நீர்த்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் அதை சரியாக புரிந்து கொண்டு அதை வாழ்வியலாக மாற்றியவர்கள் இங்கு ஆசிரியர்களாக இருக்க வேண்டும். இங்கு அப்படி அல்ல. இதை படித்தவர்கள் ஆசிரியர்களாக மாறிவிட்டார்கள். அப்போ அவரவர்கள் அவரவர்கள் தொழிலுக்கு தகுந்தாற்போல், அவரவர்கள் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல், அவரவர்கள் மனதுக்கு தகுந்தாற்போல், அவரவரது குடும்பத்துக்கு தகுந்தாற்போல் இந்த தத்துவத்தை தனக்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொண்டு வெளிப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த உண்மை தத்துவம் இன்னும் சிறிது காலத்தில் நீர்த்து போய்விடுமோ என்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக எந்த ஒரு காலத்தில் ஒரு மகான் இந்த சமுதாயத்துக்காக ஒரு தத்துவத்தை கொடுத்தாரோ அது அதனுடைய பொருள் மாறாமல் அது இந்த சமுதாயத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதை உணர்ந்தவர்கள் ஓதினால்தான் முடியுமே தவிர இதை ஒரு அதாவது மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி இதை இதை நான் சமுதாயத்தில் கொண்டு சேர்க்கிறேன், அதில் எனக்கு இந்த பலன் அடைகிறேன் என்று சொன்னால் பலனில்தான் அவர்களுக்கு நோக்கம் அதிகமாக இருக்குமே தவிர இந்த தத்துவம் போய் சேர வேண்டும் என்ற நோக்கம் குறைவாக இருக்கிறது. அதனால தான் aanmeegam என்பது முழுக்க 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 சேவையின் அடிப்படையில் தான் இருக்க வேண்டுமே தவிர இதை வைத்துக்கொண்டு இதையே தொழிலாக வைத்துக்கொண்டு நான் என் குடும்பம் நடத்துகிறேன் என்று யார் செய்தாலும் அங்கு இந்த தத்துவத்தை நீர்த்து போகச் செய்யக்கூடிய நிலையும் அவர்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய நிலையும் கண்டிப்பாக வந்தே தீரும். அதனால தான் aanmeegam என்பது சேவையாகத்தான் இருக்க வேண்டும். மனிதனுடைய வாழ்க்கையிலே கடமை என்பது வேறு, சேவை என்பது வேறு. நான் சேவையையே நான் கடமையாக எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னால் அப்படி அல்ல, அப்படியெல்லாம் செய்ய முடியாது. சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், ஊழிய தொண்டு செய்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்கள். நன்றாக பாருங்கள், ஒன்று ஊழியம் செய் அல்லது தொண்டு செய். ஊழிய தொண்டு என்று சொல்லக்கூடாது. ஊழியம் என்றால் அங்கு சம்பளம் வாங்கி கொண்டு வேலை செய்வது, அவ்வளவுதான். அது தொண்டு ஆகாது. தொண்டு என்பது அதிலிருந்து எந்த பலனும் இல்லாமல் செய்யக்கூடியதான் தொண்டு. நான் இதை செய்து கொண்டு இதில் வரக்கூடிய பணத்தை வைத்து நான் குடும்பம் நடத்துகிறேன் என்று சொன்னால் ஒருவர் என்ன சொல்கிறார், நீங்கள் என்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், நான் ஒரு கோயில் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறேன், அதுதான் தொழில் என்று சொல்கிறார். கோயில் வச்சிருக்கிறது தொழிலா? கோயிலில் பூசாரியாக நான் சம்பளத்துக்கு வேலை செய்கிறேன் என்றால் அது வேறு. நான் கோயில் வைத்திருக்கிறேன், சொந்தமாக கோயில் வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார் ஒருவர். இது எப்படி எப்படிப்பட்ட aanmeegam மாக இருக்க முடியும்? ஆக இந்த க அதனால தான் maharishi அறநெறியில் கடமை வேறு ஈகை வேறு என்று சொல்லிவிட்டார். நான் அவர் கடமை செய்துவிட்டு அதன் பிறகுதான் இந்த தொண்டு என்பதற்கு வர வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் தொண்டு நிறுவனத்தில் இவர் ஊழியராக வேலை செய்ய வேண்டும். இந்த ஊழியத்தையும் தொண்டையும் இணைத்து கொண்டு நான் இதை இதை வைத்துக்கொண்டு நான் குடும்பம் நடத்துகிறேன் என்று சொன்னால் அது அது உண்மையான ஆன்மீகமாக இருக்காது. அங்கே அவருடைய குடும்பத்தின் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல், அந்த பணத்தின் தேவைக்கு தகுந்தாற்போல் இவர் தத்துவத்தை மாற்றுவார். அதற்கு தகுந்தாற்போல் இவர் அதை அந்த தொண்டு என்பதை அதன் அடிப்படையில் செய்வ செய்யக்கூடியவராக மாறிவிடுவார். அங்கு உண்மையான தத்துவம், உண்மையான தொண்டு என்பது இருக்காது என்ற அடிப்படையிலே நமது நாட்டில், பாரத நாட்டில் aanmeegam எப்படியெல்லாம் இருந்தது, எப்படியெல்லாம் வளர்ந்தது என்பதையெல்லாம் கூர்ந்து உணர்ந்து இந்த மனித வள மேம்பாடு என்பதற்கு தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்ற வகையிலே தொண்டு செய்ய வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு இந்த vethathiri ஆசிரியர்கள் செயல்பட வேண்டும் என்றும், tamil anandha yogam அதன் அடிப்படையிலே இந்த தத்துவங்கள் உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறது என்றும், அதே மாதிரி இதில் ஈகை தொண்டு சேவை என்றால் அது சேவையாக இருக்க வேண்டும், தொண்டாக இருக்க வேண்டும் என்பதில் கருத்தாக இருக்கின்ற ஒரு இயக்கமாகத்தான் இது சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்து கொண்டு இந்த மனித வள மேம்பாட்டுக்காக இந்த சமுதாயத்துக்கு இந்த வேதாத்திரியத்தை கொண்டு செல்வோம். கொண்டு சென்று இந்த சமுதாயத்தின் மாற்றத்துக்கு உதவுவோம், புண்ணியம் பெறுவோம். நமது சந்ததிகளுக்கு இந்த புண்ணியத்தை நாம் ஒரு கொடையாக கொடுத்து அவர்களுடைய கர்ம வினையெல்லாம் கழிந்து ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மாலான முயற்சி செய்வோம். வாழ்க வளமுடன்.